ஹாய் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் எபிசோடில் காவேரி குமரன் எல்லாம் கொடைக்கானல் வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே பசுபதி குட்டி சாத்தான் போல் உட்காந்துக்கின்னு வீட்டை விட்டு போக மாட்டேன்னு ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க. எவ்வளோ பிரச்சனை பண்ணி அங்கே போயிட்டு குமரனும் ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட் பண்ணியும் அடங்க மாட்டேன்றாரு. உன் புருஷன் என் கையை உடச்சி கட்டு போட்டான் இல்லை, உன் புருஷன் விஜயை வர சொல்லு, உன்னை சீண்டனா உன் புருஷன் கண்ணில் தண்ணி வரும் இல்லைன்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சரியான டயலாக் வசனம்லாம் பேச போகிறாரு. இங்கே குமரன் போயிட்டு நிவினுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போகிறாரு. நிவினும் கிளம்புறான். நிவின் விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு விஜயும் கிளம்புறான். தாத்தா கிட்டே பேசிக்கின்னு இருக்கிறான். காவேரி இல்லைன்னா என் வாழ்க்கை இல்லை தாத்தா, காவேரி தான் என் லைஃபு, பாட்டிக்கெலாம் சொல்லி புரிய வை, பாட்டியெல்லாம் நினச்சி தான் காவேரி வரமாட்டேன்றான்னு சொல்லிட்டு தாத்தாவுக்கு புரிய வைக்கிறாரு. புரிய வச்சுட்டு காவேரிக்கு இந்த பிரச்சனை, நான் கிளம்புறேன் தாத்தான்ட்டு விஜயும் வந்து கொடைக்கானல் போக போகிறாரு. கொடைக்கானல் போனதுன்னா 3 சகலைகளும் பசுவும் ஆட்டம் அங்கே ஆரம்பமாக போகுது. அங்கே வந்து காவேரி மழக்கம் அடைஞ்சு விழ போகிறா. விழுந்ததும் சாரதாம்மாவுக்கு தெரியுது காவேரி கன்சீவாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் போய் பசுபதி கிட்டே இருந்து அந்த வீட்டை காப்பாற்றி கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து இப்போ சாரதாம்மா கொஞ்சம் கோவம் தணிய போகுது. அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம காவேரி எல்லோரும் அங்கே ரொமான்டிக் சீனை கொண்டாந்தா நல்லாயிருக்கும். இப்படி ஒரு எபிசோடு வந்தால் எங்கள் வீக் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம். Bye bye.